கிறித்தவ நல்லெண்ண இயக்கம் ஒவ்வொரு ஆண்டும் எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவினுடைய இந்த ஆண்டு நிகழ்வாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த அருமையான விழாவிலே கலந்து கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் காலத்தின் போது கிறித்தவ பெருங்குடி மக்களை சந்திப்பதையும் அவர்களை வாழ்த்துவதையும் அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்வதையும் சாதாரண நடைமுறையாக கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாகவே வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய தளபதி அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கிறித்தவ சமூகத்தினுடைய தலைவர்கள், எங்கள் பேராயர்கள், எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் வேத விற்பன்னர்கள், இந்த அருமையான தருணத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்ற, இங்கே வந்திருக்கின்ற எங்கள் சகோதர மதங்களை சார்ந்த சகோதரர்கள், சகோதரிகள், என் கண்ணெதிரே பெரும் திரளாக திரண்டிருக்கின்ற கிறித்தவ பெருங்குடி மக்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், எங்கள் மாண்புக்குரிய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புக்குரிய சட்டப்பேரவை தலைவர், இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது 15வது ஆண்டு. 15 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விழாவினை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல், குறைபாடுகளும் இல்லாமல் 15 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நடந்ததோ அதே சீரோடு சிறப்போடு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஒரு பெரிய அதிசயம், ஒரு பெரிய பாரம்பரியம், ஒரு பெரிய வரலாறு. ஆனால் இந்த 15 ஆண்டுகளிலும் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள், உங்களுடைய தந்தை, அந்த மரபு அறுக்காத சங்கிலியை இன்னும் நீங்கள் தொடர்ந்து அதை கண்டுபிடி, அதை பிணைத்து, அதை இணைத்து வைத்திருப்பது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம். எங்கள் அன்பிற்குரிய தளபதி அவர்களே, முதலமைச்சராக நாங்கள் உங்களை பார்க்கவில்லை. இந்த விழாக்களுக்கு நீங்கள் முதலமைச்சராகவும் எங்கள் பெருமைக்குரிய நெஞ்சில் நிறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இல்லாமல் இருக்கின்ற போதும் எங்களை பார்க்க வந்த தருணங்கள் தான் மிக அதிகம். ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் வாக்குகளுக்கும் எங்களை தேடி வருகின்ற தலைவராக நாங்கள் உங்களை பார்க்கவில்லை. எங்களில் ஒருவராகவே உங்களை பார்க்கிறோம். நீங்களும் எங்களை உங்களவராகவே பார்க்கிறீர்கள்.
மாண்புமிகு தளபதி அவர்களே, இந்திய அரசியலிலே மூன்று வகையான தலைவர்கள் இருக்கிறார்கள். சில தலைவர்களை பார்த்து நாங்கள் பயப்படுகிறோம். அவர்கள் எங்களை விரோதிகளாக நினைக்கிறார்கள், எங்களை அந்நியர்களாக நினைக்கிறார்கள், எங்களை இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் பார்க்கவில்லை. அப்படி ஒரு வகை தலைவர்கள். இன்னொரு வகை தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்களை பார்த்து பயப்படுகிறார்கள். இவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்களோ, எங்களை வாக்காளர்களாகவே மட்டும் பார்க்கின்ற தலைவர்கள் அவர்கள். மூன்றாவது வகை தலைவர்கள் ஒன்று உண்டு. அவர்கள் எங்களை எங்களாக பார்த்து எங்களை மனமாற நேசிக்கிற தலைவர்கள், நாங்கள் நேசிக்கிற தலைவர்கள். அந்த மூன்றாவது வகை தலைவர் தான் நீங்கள். உங்களை நேசிக்க கற்றுக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் எங்களை நேசிக்க கற்றுக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் எங்களை அந்நியராக பார்ப்பதில்லை. தலைவர் கலைஞர் அவர்களை மேடையிலே வைத்துக் கொண்டு ஒரு நாள் நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் சிறுபான்மையினர், ஜனநாயகத்திலே நாங்கள் உடல் ஊனத்தை போல அரசியல் ஊனம் உள்ளவர்கள், எங்களிடம் எண்ணிக்கை இல்லை. ஜனநாயகம் பெரும்பான்மையாக செயல்படுகிறது. அந்த பெரும்பான்மை எண்ணம் எங்களிடம் இல்லாத காரணத்தினால் நாங்கள் ஹேண்டிகேப்ட். ஒரு குடும்பத்திலே சற்று ஊனமுற்ற என்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். கலைஞரை பார்த்து நினைக்கின்ற போது அவர்தான் சொன்னார், மாற்றுத் திறனாளி என்று சொன்னார். அரசியல் ரீதியாக நாங்கள் மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு ஆசைப்படவில்லை, அதிகாரம் கேட்கவில்லை, நாடாளுகின்ற பாவை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்கவில்லை. இந்த மண்ணிலே நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் எங்கள் பிள்ளைகளும் மனிதர்களாக, முழு உரிமை பெற்ற குடிமக்களாக உரிமையோடு வாழ்வதற்கான வாழ்வு மட்டும்தான் வேண்டும் என்று கேட்கிறோம். அந்த வாழ்வை நான் மிக தைரியமாக சொல்வேன், தமிழகத்திலே உங்களால் மட்டும்தான் உறுதி செய்ய முடியும் என்று. உங்களை தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? உங்கள் தலைமையிலே இருக்கின்ற அந்த இயக்கத்தை தீய சக்தி என்று சொன்னால், இந்த தேசத்திலே எங்களை உயிரோடு எரிப்பவர்களை தீய சக்தி என்று சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? எங்கள் கன்னியர்களை உயிரோடு மடங்களிலே வைத்து பூட்டி தீ வைத்து எரித்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? மணிப்பூரிலே நிர்வாணமாக அழைத்து வந்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? எங்கள் தேவாலயங்களை இடித்தவர்களை, எங்களை உயிரோடு தோல் உரித்து கொண்டவர்களை, பட்டியலின மக்களை, பழங்குடி மக்களை, இந்த சமூகத்திலே வாழ்வதற்கு இல்லாமல் தெருவோரத்திலே கடையோரத்திலே தள்ளியவர்களை அவர் தீய சக்தி என்று சொல்வார்களா? நீங்கள் எங்களோடு நடந்தவர்கள், நாங்கள் வாழ மகிழ்ந்தவர்கள், நாங்கள் கேட்கும் போதெல்லாம் எங்களோடு வந்தவர்கள், எங்களோடு சரிசமமாக அமர்ந்தவர்கள், எங்கள் பேராயர்களை அணைத்துக் கொண்டவர்கள், எங்கள் சகோதரர்களை கன்னியர்களை நீங்கள் கைபிடித்தவர்கள், எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களை மனமாற உளமாற நேசித்தார். நீங்களும் அகில இந்திய அரசியலிலே எங்கள் இனிய தலைவர் ராகுல் காந்தியும் இருக்கின்ற வரைக்கும் தான் இந்த சமூகம், சிறுபான்மை சமூகம் இந்த நாட்டிலே பத்திரமாக வாழும். அந்த அற்புதமான தருணத்திற்காக காத்திருக்கிறோம். அருமையாக சொன்னார் நம்முடைய பேராசிரியர் மோகன் சி லாசரஸ், பயப்படாதீர்கள் என்று சொன்னார். அவர் உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இருக்கின்றவரை நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் இருக்கின்றவரை நீங்கள் பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம். கிறிஸ்துமஸ் வாழ்த்து.